எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஓஷோ புகழ் வாழ்க. இந்த மிஸ்டிக் கோர்ஸுங்கிறது வந்து யதார்த்தமாக இதை எப்படி அட்டன் பண்ண போகிறோம் அப்படின்னு தெரியாமல், இதில் என்ன இருக்குன்னே தெரியாமல், இது முழுசாக நம்ம இருபத்தோரு நாள் இதில் பயன் பயன்பெறுவோமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் கலந்துக்கிட்டேன். First of all thanks to Vandanji, ரொம்ப நன்றி. ஃபஸ்ட்டு ஒரு ஏழு நாள் வந்து சிரிப்பு தியானம். அந்த சிரிப்பு தியானத்து மூலமாக முதல்ல ஒரு மூணு மணி நேரம் ஒரு இடத்துல உட்கார முடியுங்கிறத வந்து அதுதான் எங்களை ஊக்குவிச்சுது. கொஞ்சம் ஜாலியாக இருந்துச்சு, ரிலாக்ஸேஷனாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் மூணு மணி நேரம் பரவாயில்ல, ஸ்கூல் படிக்கிறப்போ உட்காந்தது, தேட்டரில் உட்காந்தது, தனியாக ஒரு நாலு பேர் இப்படி உட்கார்றதுங்கிறது சிரமமாக இருந்துச்சு. அது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அப்புறம் வந்து அந்த ஏழு நாளுமே ஃபீல் நல்லா இருந்துச்சு. ஒரு சேட்னஸ் இல்லை, மற்றபடி நார்மலாகவே கொஞ்சம் நமக்குள்ளேயே சிரிப்பு வந்துக்கிட்டே இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணோம். அடுத்த ஒரு ஏழு நாள் வந்து கண்ணீர் சிந்தனம். அது வந்து அது அது இதை விட பெட்டராக இருந்துச்சு. அது எப்படி சொல்கிறேன்னா, நம்ம பழைய மெமரிஸ்லாம் நினச்சி முடிஞ்ச வரைக்கும் அழுக வரணும்னா நான் பழைய மெமரிஸ் தான் நினைப்பேன். துக்கம், வேறு என்னென்ன, வேறு லவ் மேட்ரு, இந்த மாதிரி பழசெல்லாம் நினச்சி அழுவோம். அது நினச்சி நினச்சி ஏழு நாளும் அழுதாச்சு. இப்போ அழுகிறதுக்கு ஒன்றுமே இல்லை. அதுலேருந்து மு முழுசாக கற்றுக்கிட்டது அது ஒன்று தான். பழைய மெமரிஸுக்கு போனாலும் அவ்வளோ டீப்பாக வந்து இப்போ ஃபீலிங் வரல. அதில் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா அப்போவே எல்லாமே எடுத்து வெளியே எறிஞ்சிட்டேங்கிற மாதிரி ஒரு இது. இப்போ நான் மறுபடியும் ஃபீல் பேக் போனனாலுமே எனக்கு வந்து அந்த அவ்வளோ டெப்த்தாக வந்து ஃபீல் வரல, அழுகணும்னு தோணல. அது ஒரு முக்கியமான விஷயமா நான் நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம அந்த மாதிரி டைம் ஒதுக்கி ஃபீல் பண்ணதுன்னா அந்த ஒரு விஷயத்தை மட்டுமே பண்ணியிருப்போம். இருக்கிற எல்லா விஷயத்துக்காகவும் அந்த ஏழு நாள் ஒதுக்கி நம்ம ஃபீல் பண்ணுங்கிறதுனால அது எல்லாமே மறந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அப்புறம் வந்து அந்த ஏழு நாள் ரொம்பவும் அருமையாக இருந்துச்சு. மனசு விட்டு அழுதோம். ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு நாள் வந்து என்னடா இது அப்படின்னு தான் இருந்துச்சு. ஆனால் போக போக ட்ரிகர் ஆகி சூப்பராக இருந்துச்சு. அந்த ஏழு நாள் அழுதுனோட மனசு இன்னும் இலகுன மனசாக மாறிச்சு.
யாரை பார்த்தாலும் ரொம்ப கருணையாக பார்க்குற மாதிரி தோணுச்சு. அதனால் அந்த ஏழு நாள் ரொம்ப அருமையாக போச்சு. அடுத்து க கடைசி ஏழு நாள் வந்து சைலண்ட் மூடு, தியான முறை, அதுவும் ரொம்ப எதிர்பார்ப்பாக தான் இருந்துச்சு. ஃபஸ்ட் ரெண்டு நாள் வந்து என்னடா இது சைலண்ட்டாக இப்படி இருக்கிறது, சிந்தனையெல்லாம் எங்கெங்கேயோ போகுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எதிர்பார்ப்போடு அமர்ந்தோம். சரி இருந்து பார்க்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணோம். ஃபஸ்ட் நாள் ஒன்றும் பிடிபடலை. அடுத்த நாள் போக போக தன்னையறியாமே சைலண்ட் வந்துச்சு. அதை வாட்ச்ஃபுல்லாக ஓஷோ சொன்ன மாதிரி வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கிறப்ப இது ஈஸியாக இருக்குது. ரொம்ப கஷ்டப்பட்டு சைலண்ட்டுக்கு போக தேவையில்லை. நம்ம தாட்ஸை வந்து வாட்ச் பண்ணுறப்ப நமக்கு ஆட்டோமேட்டிக்காக சைலண்ட் வருது. இது உண்மையாலுமே ரொம்ப ஈஸியான வழிமுறை. அது ஓஷோவுக்காக நன்றி சொல்லணும். வேறு எல்லாம் மெடிடேஷனோட இது எனக்கு தெரிஞ்சு ரொம்ப பெட்ரு. நான் சின்ன வயசுலலாம் யோகாலாம் பண்ணியிருக்கேன். அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். உக்காந்தா தான் பல நினைப்பு வரும், எங்கெங்கேயோ ஞாபகம் போகும். அதை வந்து கட்டுப்படுத்துறதுங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் இந்த மெடிடேஷனில் வந்து ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. நல்லா ஃபீல் பண்ணேன். Feel better, feel good. இது வந்து ஷேரிங்னா நீங்கள் ஃபீல் பண்ணால் மட்டும் தான் முடியும். அதனால தான் இந்த வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்கிறேன். Feel better, feel good, feel your own experience. அதுதான் வந்து இந்த தியானத்தோட என்ன சொல்கிறது முழு அர்த்தமே. நீங்கள் முழுமையாக இதில் கலந்துக்கிட்டு நீங்கள் ஃபீல் பண்ணால் தான் இதை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். நான் எவ்வளோ வேணாலும் வார்த்தைகளாக சொல்லுவேன், இன்னும் பல பல அர்த்தங்கள் போட்டு அழகழகாக சொல்லலாம். ஆனால் வந்து நீங்களாக வந்து இதை ஃபீல் பண்ணிங்கன்னா அது மிகவும் அருமையாக இருக்கும். அதை நான் உணர்ந்தேன். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சைலண்ட் நல்லா உணர்ந்துட்டேன். இன்னும் போக போக இதை ட்ரை பண்ணி நான் வாட்ச்ஃபுல்னஸை வந்து அதிகப்படுத்தி இது மேலே இதுக்கு இன்னும் என்ன இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. என்ன சொல்கிறேன்னா, மிஸ்டிக் ரோஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் கலந்துக்கிட்டது தான் ரொம்ப நல்ல விஷயமா நான் நினைக்கிறேன். ஏன்னா லாஸ்ட் இயரில் வந்து ஜாப் போச்சு. அந்த ஜாப் போனதே மிஸ்டிக் ரோஸில் கலந்துக்கிட்டதா ஒரு காரணமாக. ஒன் மந்த்தாக தான் ஜாப்பில் இல்லை. மிஸ்டிக் ரோஸில் கலந்துக்கிறதுக்காகவே அது போன மாதிரி இப்போ நான் ஃபீல் பண்ணுறேன். சந்தோஷமாக இருக்குது. வேறு என்ன சொல்கிறேன்னா, ஒன் மோர் வந்தஞ்சிக்கு நான் ரொம்ப thanks சொல்கிறேன். எம்டியாக கிடந்த குடோனு, அதுக்கு ரெண்ட்டு க்ளீன் ஆச்சு. அதுவும் ஒரு சந்தோஷமான விஷயம். குடோன் சுத்தமான மாதிரி மனசும் சுத்தமாச்சு. அப்புறம் வந்து வேறு என்ன, எல்லாத்துக்கும் advance happy new year twenty twenty five. Thank you.
அந்த அன்னைக்கு ஈவினிங்லாம் நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். என்னை சுற்றி இருக்கவங்களாம் ஏன் இவ்வளோ சோகமாயிட்ட, உடம்பு சரியில்லையா அப்படின்னு கேட்குற அளவுக்கு நான் ரொம்ப அமைதியாகிட்டேன். அது உண்மையாலுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதோடு மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு நம்மளை சுற்றி ஏதாவது பதட்டமாக நடந்தாலுமே அதை நம்ம அவாய்ட் பண்ணுற அளவுக்கு நம்ம மனம் ரொம்ப அமைதியாக இருக்குது. ஏன் இப்படி கத்தி சத்தமாக பேசுகிறீங்க அப்படி ப பக்கத்தில் யாராவது சத்தமாக பேசினாவே அந்த இடத்துல இருந்து நம்ம வ- திரும்ப வந்துடணும் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம மனம் ரொம்ப அமைதியாக இருக்குது. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. மிஸ்டிக் ரோஸில் சைலண்ட் மோடை வந்து நான் ஃபுல்லாக அனுபவிச்சிட்டேன். இன்னும் இந்த வாட்ச்ஃபுல் தான், அதைத்தான் இன்னும் நான் எதிர்பார்த்து போயிட்டுருக்கேன். அது ஏழு நாளில் கிடைக்க கிடைக்கக்கூடிய விஷயம் இல்லை. ஓஷோவே அப்படி தான் சொல்லியிருக்காரு. அதை தொடர்ந்து கண்டிப்பாக நான் பண்ணுவேன். என்னோடய எண்ணங்களை நான் தொடர்ந்து வாட்ச் பண்ணுவேன். அதை முழுமையாக அதை இறுதி வரைக்கும் நான் எப்படி இருக்குங்கிறத அதை அனுபவத்தை கண்டிப்பாக முயற்சி செய்து அந்த அனுபவத்தை பெறுவேன். அது ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்கேன். இப்போ இருக்கிற மூமெண்ட்டே ரொம்ப எம்பாரசிங்காக இருக்குது. ஏன்னா இதை எதிர்பார்த்து இந்த அளவுக்கு எதிர்பார்த்து நான் வந்து இது இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு ஒன்றுமே இல்லாமல் வந்து உட்காந்தேன். ஆனால் அந்த இருபத்தோரு நாளில் இதே வந்து ரொம்ப ரொம்ப ஃபுல் ஃப்ளெட்ஜாக இல்லைனாலுமே சும்மா ஏனோ தானோன்னு ஓரளவுக்கு இருந்தாலுமே இந்த நிலைக்கு வந்ததே ரொம்ப பெரிய விஷயமா நினைக்கிறேன். உண்மையாலுமே சைலண்ட் மோடை வந்து ஃபுல்லாக அனுபவித்தேன். ஏன்னா சுத்தமாக எண்ணங்களே இல்லாமல் நான் one and half hour two ஹவர்ஸில் இருக்க முடியும். அதை வேணால் கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறேன். அது ரொம்ப அமைதியை கொடுத்துச்சு மனசு. இந்த ஒன் ஹவர் மட்டும் இல்லாமல் அந்த நாள் ஃபுல்லாகவே எனக்கு ரொம்ப அமைதி கொடுக்குது. அது ரொம்ப சந்தோஷம். இன்னும் அடுத்த லெவலுக்கு நான் எதிர்பார்க்குறேன். அதை கண்டிப்பாக இதே மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி வந்து வந்தன்ஜி மூலிமா எங்களுக்கு திரும்ப ஒரு டைம் கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன். இது இந்த தியான முறை வந்து மிகவும் அருமையானது. இதை நான் இன்னும் முழு முழு மனதாக இன்னும் இந்த தியானத்தை வந்து அனுபவிக்கல. அதை எதிர்நோக்கி போயிட்டே இருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை வந்து கண்டிப்பாக தொடர்ந்து தியானத்தை பண்ணுவேன். மிஸ்டிக் ரோஸ் வந்து பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ், ஃபீல் பெட்டர்.